ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜனவரி மாதத்தில் இரண்டாம் தேதியோட current affairs தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்குண்டான டெஸ்ட் பேட்சோட அட்மிஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அதில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருதுக்கு சிறந்த நடிகைக்கான பிரிவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருதுக்கு சிறந்த நடிகைக்கான பிரிவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஜோதிகா அவர்கள் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? ராட்சசி படத்தில் நடித்ததுக்காக சிறந்த நடிகையாக அவங்களை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த பிரிவில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ தென்னிந்திய சினிமா விருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தென்னிந்திய சினிமா விருது அப்படிங்கிறது தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இதை சேர்ந்தது தான் தென்னிந்திய சினிமா. ஓகேங்களா? அதில் தாதா சாஹேப் பால்கே விருதில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த படமாக டூலெட் அப்படிங்கிற படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. ஓகேங்களா? டூலெட் அப்படிங்கிற படம். சிறந்த நடிகராக தனுஷ் அவர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? தனுஷ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு அசுரன் படத்தில் நடித்ததுக்காக. பன்முகத்தன்மை வாய்ந்த நடிகர், ஸோ பன்முகத்தன்மை வாய்ந்த நடிகராக அஜித்குமார் அவர்கள் வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. சிறந்த இயக்குனராக ஆர் பார்த்திபன் அவர்களை தேர்வு செஞ்சுருக்காங்க. சிறந்த இயக்குனராக ஆர் பார்த்திபன் அவர்களை தேர்வு செஞ்சுருக்காங்க ஒத்த செருப்பு அப்படிங்கிற படத்துக்காக. ஓகேங்களா? ஒத்த செருப்பு சைஸ் செவன் அப்படிங்கிற படத்துக்காக. சிறந்த இசையமைப்பாளராக அனிருத் அவர்களை தேர்வு செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? சிறந்த இசையமைப்பாளராக தேர்வு செஞ்சுருக்காங்க. ஸோ முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தாதேஸ் தாதா சாஹேப் பால்கே விருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதுலேருந்து கண்டிப்பாக வினா இருக்கும். அடுத்தது, வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக குளோபல் பிரவாசி ரிஸ்தா என்ற மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தி வைத்தவர் யார்? வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக குளோபல் பிரவாசி ரிஸ்தா என்ற மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தி வைத்தவர் யார்? ஆன்சர் பாருங்க, முரளிதரன் அவர்கள். ஓகேங்களா? ஸோ முரளிதரன் அவர்கள் வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வளைகுடா நாடுகளில் இருக்கிற மக்களுக்காக இந்த இணையதளத்தையும் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஓகேங்களா? இது வந்து செயலி அப்ளிகேஷன். ஸோ இது இணையதளம். ஸோ இதையும் தொடங்கி இதில் போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அதில் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பு கிடைக்கும். ஸோ எத் எவ்வளோ பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டியை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? குளோபல் பிரவாசி ரிஸ்தா அப்படிங்கிற அப்ளிகேஷனும் ஸோ அதே பேரில் இருக்கிற இந்த இணையதளமும் துவங்கப்பட்டிருக்கு. இது வளைகுடா நாடுகளில் இருக்கவங்களுக்கு, இது ஓவரால் உலகத்தில் வேர்ல்டில் இருக்கவங்களுக்கு. அடுத்தது, இந்திய மேலாண்மை நிறுவனத்திற்கு எங்கு நிரந்தர கட்டிடம் கட்டப்படுகிறது? இந்திய மேலாண்மை நிறுவனத்திற்கு எங்கு நிரந்தர கட்டிடம் கட்டப்படுகிறது?
ஸோ ஆன்சர் ஒடிசா. ஓகேங்களா? ஒடிசாவில் சம்பல்பூரில் உள்ள இந்திய மேலாண்மை நிறுவனத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்து நிரந்தர கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி அங்கே தான் இருக்குது. ஸோ அதை வந்து இந்திய மேலாண்மை நிறுவனம் நிரந்தர கட்டிடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. அடுத்தது Garden Reach Shipbuilders and Engineers நிறுவனத்தால் கட்டப்பட்ட அதிநவீன தளவாட கப்பல் இந்திய கடற்படையிடம் எப்பொழுது ஒப்படைக்கப்பட்டது? Garden Reach Shipbuilders and Engineers நிறுவனத்தால் கட்டப்பட்ட அதிநவீன தளவாட கப்பல் இந்திய கடற்படையிடம் எப்பொழுது ஒப்படைக்கப்பட்டது அப்படின்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று வந்து ஒப்படைச்சாங்க. ஓகேங்களா? டிசம்பர் முப்பத்தி ஒன்று. ஸோ இந்த கப்பல் அப்படிங்கிறது எட்டாவது கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி ஏழு வந்து இந்த கம்பெனி தான் நமக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாவது இவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கப்பலில் தொண்ணூறு சதவீதம் வந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டது தான் அதனுடைய பாகங்கள். ஓகேங்களா? இந்த கப்பல் வந்து ஒரு மணி நேரத்துக்கு பதினைந்து கடல் மைல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு பதினைந்து கடல் மைல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் group two and group four எது படித்தாலும் நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்காக போயிட்டுருக்கு. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் details and plus account details எல்லாமே கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புத்தகங்கள் வேணும் அப்படின்னா கொஷின் பேங்க், ஓகேங்களா, சிக்ஸ்த்து டு டென்த்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த கொஷின் பேங்க் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான தகவல்கள் வந்து அளிக்கப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.